யாதொரு ஐயா தோட்டினா நாண்டு ஐயா தோட்டினா நாண்டு ஐயா சின்னாண்ட பெரியாண்ட ஐயா சின்னாண்ட பெரியாண்ட ஐயா தோட்டினா நாண்டு ஐயா சின்னாண்ட பெரியாண்ட அண்டாண்ட இண்டாண்ட கடைசி விட்டாண்ட தோட்டினா நாண்டு. ஐயா ஓட்டம் இருக்கிறீங்க உள்ள போய் இருங்க. சாமி ஓட்டம் இருக்கிறீங்க உள்ள போய் இருங்க. ஐயா தொடக்கூடாதா சாமி தீண்டக்கூடாதா? ஐயா தொடக்கூடாதா சாமி தீண்டக்கூடாதா? ஐயா தொட்டு விட்டாங்க தோற்றம் கெட்டு போகுமா? தொட்டு விட்டாங்க தோற்றம் கெட்டு போகுமா? ஏ தாய தாவ தோ தாத்தையா தோத்தையா.
லைட்டு கிளாரிட்டி தெரியுமே தெரியாது. ஹலோ.
வாடா வீரா வாடா.
ஆ வணக்கம் சாமிதா.
நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரா?
ஆ வணக்கம் தான், வணக்கம் குமரதா குமரதா.
ஆ நல்லா இருக்காரா?
ஆ நல்லா இருந்தா.
நல்லா கீர்ந்தானே.
ஆமாதா.
தடி தடி
ஆ படாஜி எழு தம்பி படாஜி
தடியா டேய்.
ஆ
தடி எடுத்தா வயசான காலத்துல கீழே குடி முடியலதான்.
வயசானதான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ சாமி ஏழு தலைமுறை தான்.
உங்களுக்கு ஏழு தலைமுறை.
ஆ தலைமுறை தலைமுறை மட்டும் தலைமுறை தலைமுறையா வருதுதான்.
தலை மூட்டை தலை மூட்டையா?
தலைமுறையாவா?
ஆ தலைமுறை தலைமுறை தத்துவம் சொல்றேன் பாருந்தா.
தலைமுறை தலைமுறையா? ஏய்
எங்க அம்மா சிரிதே என்னடா பேசி பேசி நான் போடுறேன்.
டேய்.
திராவிட மக்கள் அப்படித்தான் பேசுவோம், நாம தான் அடங்கி போகணும்.
ஆ பேசு பேசு.
தலைமுறை தலைமுறை தத்துவம் தான்.
ஆ
ஐயா அப்பன் கடானி இருந்தான்.
உங்க அப்பா பேரு கடையாணி.
கடானி கடானி தான்.
ஆ ஆ
அவன் வச்சிருந்தான் அந்த தடியா.
ஆமா.
அவன் அப்பா இருந்தானா அவனுக்கு பின்னாடியே யாரோ நம்ம சுட்டேன்
ஆ இரநூ
யாரோ நம்ம சுட்டேன்.
சுத்தியன்.
ஆ அவன் வச்சிருந்தான்.
ஆ ஆ
அவன் தம்பி தொப்பலம் வச்சிருந்தான்.
ஆஹா. தலைமுறை தலைமுறையா மாறின்னு வருது.
ஆ ஆமாண்டா. எப்படி தலைமுறை தத்துவமா வந்து நான் வீரம் பிறந்தனா என்கிட்ட அந்த தடி கொடுத்து எங்க அப்பா செத்துனுச்சுதான்.
ஆ ஆமா. செத்துருச்சா?
உயிரிடுச்சு
எழுத எழுத சீவனம்.
சாமி.
ஆ
என்ன ஜான் வயிற்றுக்கு நாங்கள் பழைக்க வந்துக்கிறோம்.
ஆமா
ஏன்னா இப்படிதான் பேசணும் அப்படிதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கோவப்படக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா. நாடகத்தை வரலாறை பற்றி நடிச்சாதான்.
ஆமா, இது ஆதி காலத்தை முன்னோர்கள் ஆடி ஆடிட்டு போயிட்டாங்க.
ஆமா, அவங்க புழுட்டு போனதா நாம புழுவுறோம் போ.
உழுவுறது இல்லடா. ரெங்காரெட்டிப்பாளையம் கோசி நடேச ஆசிரியர் இந்த நாடகத்தை எழுதி அர்ஜுன மக்களுக்காக வழிகாட்டியா இருந்தார்.
ஆ ஆ ஆ திராவிட மக்களுக்கு.
அவர் திராவிட மக்களுக்கு நம்ம படையாச்சிகளுக்கும் வழிகாட்டியா இருந்தார்.
ஆஹா ஆஹா.
முத இவங்க அவங்க அடிப்பாங்க, அவங்க இவங்களை பேசுவாங்க, இவங்க அடிமைக்காரராக இருப்பாங்க, அப்புறம் இவங்க அடிமைக்காரராக இருப்பாங்க.
ஆமா ஆமா. இப்ப மா மாமாச்சி அண்ணன் தம்பின்னு கூப்பிடுக்கிறாங்க.
மாமா மச்சான் அப்புறம் கூடிக்குவாங்க, அப்புறம் வேலை செய்வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இது முதல் முதலாகவே அர்ஜுன காலனியில ஆதின்னு ஒரு பொண்ணு இருந்தாலும், ஆதின்னு ஒரு பொண்ணு
ஆ ஆதி அவங்க என்ன ஊரு என்ன குலமோ?
அந்த அர்ஜுன குளம் தான்.
ஆஹா.
காலனியில இந்த காலனியில குளத்துல அட சரி இல்லடா, ஆதின்னு ஒரு பொண்ணு இருந்தாலும், ஆதின்னு ஒரு பொண்ணு இருந்தா இது மாதிரி அந்த கோவில், அந்த ஊர்ல ஒரு கோவில் ஒண்ணு, சின்ன கோவில், ஒரு ஆலயம்.
ஆ ஆ ஆ திராவிட மக்கள்லே. ஆஹா. ஆ ஆஹா. ஆ
அதுல பகமுனிவன் ஐயருன்னு ஒரு ஆள் இருந்தான். பூணூல் போட்டு, அவன் ஐயரப்பா கிடையாது, ஐயரு கிடையாது, பூணூல் போட்டுன்னு அந்த அம்மனுக்கு பூஜை செய்யறது, போறது வர்றது.
ஐயர் இல்ல, ஆ ஆஹா.
என்ன பூஜை செய்யறது?
ஆ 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 அப்படி என்று.
காட்டுக்கு போறது, சந்தன கட்டை, குங்கும கட்டை, அகலை கட்டை, இதெல்லாம் ஒரு நாளைக்கு அந்த ஆதி பொண்ணை கூட்டு, அம்மாங்க வாமா, ஒரு நாளைக்கு ஒரு கட்டு சந்தன கட்டை குங்கும கட்டை கொண்டா அந்த அம்மாளுக்கு யாகம் செய்யணும், நாற்பத்தெட்டு நாள் யாகம் செய்யணும். யாகம் செய்தா நமக்கு நல்ல முறை முத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டு அனுப்புறது, இந்த ஆதின்ற பொண்ணை.
ஆ ஆஹா. ஆஹா. ஆமா.
அப்பெல்லாம் ஷாக்கிட்டு கிடையாது, பாவாடை கிடையாது, இப்போதான் எல்லாம் போறது இல்லை.
ஓ, பதினாலு முழம் காட்டன் சேலை.
பதன் பதினாறு முழம் வெங்காய சேர்வு சேலைன்னு வாங்க.
ஆ ஆமா.
அந்த சேலையை கட்டின்னு தான் உடம்ப மறைச்சிட்டு போவாங்க.
ஆ ஆமா.
போய் தினந்தோறும் ஒரு கட்டு கொண்டாந்து அந்த பகமுனி விட்ட கொண்டாந்து போடுறது.
ஆஹா.
அவன் அந்த யாகத்தை செய்யறது.
செய்வது.
ஒரு நாள் என்ன பண்ண, அந்த ஆதின்ற பொண்ணு காலிக்கிற பொண்ணு தான், இந்த சேலையை கட்டு, வெங்காய சேர்வு சேலையை கட்டுன்னு, ஐயோ பகமுடி நாழி ஆகி போச்சு, நான் போய் வர கொண்டு வர போகணுமே, ஓடுறாங்க.
ஆ ஆமா. ஆமா. ஆ ஐசா பைசன் ஓடுறாங்க. ஆ
ஓடி காட்டில் அந்த சந்திர கட்டை குங்கும கட்டை ஒரு கட்டு ஒரு கட்டு கட்டினான்.
சரண கட்டை போட்டு வச்சு தலையை தூக்கி
தலையில் தூக்கி வைக்கும் போது மானம் கட்டு கட்டு மழை வந்து பூந்து அடிக்குது.
ஐயோ ஐயோ.
மழை பூந்து அடிச்ச உடனே உடம்பு பூரா நனைஞ்சு போச்சு.
ஆ வெங்காய சருவு சேலைச்சு அவங்க ஐயோ ஐயோ.
வெங்காய சர்வு சேலையாச்சா, அவ உடம்பு பூரா தெரியுது,
உள்ள இருக்கிறது எல்லாமே வெளிச்சமா தெரியுது.
பூரா தெரியுது. அவன் என்ன பண்ணான், அங்கிருந்து தூக்கினே வந்தான்.
ஆஹா. ஆ ஆ
அந்த கோயிலுக்கு வாசப்படியில் கொண்டாந்து அந்த கட்டை போட்டான்.
ஆ
கொட்டை போட்டுதா இப்படி ஒடிங்கன்னு இப்படி நிற்கிறான்.
ஏன்னு கேட்டால் அந்த துணி நனைஞ்சு போச்சு.
நனைஞ்சு போச்சா, கை இப்படி போத்தீங்கன்னா இப்படி நிற்கிறான்.
ஆ ஆ
அந்த பங்க முடிவு என்ன பண்ணான், ஏய் அடியே அது ஏண்டி உள்ளார வெளியே நிற்கிற, உள்ளார வாடி அப்படின்னு கூட்டான்.
ஆ ஆ ஆ
ஐயா நாங்கள் உள்ளார வரக்கூடாது, கோயில் உள்ளார மழையில் நனைஞ்சுன்னு குளிரோட வெளியே நிற்கிறான், நீங்கள் யாகத்தை முடிச்சுட்டு விட்டீங்கன்னா நாங்கள் போயிடுவோம் ஐயா, இந்த வரவு எடுத்துன்னு போங்க அப்படின்னு அவன் வெளியே வந்து பார்த்தான்.
மழையில் நினச்சி விடுறாங்க காலனிக்காரங்க ஐயா. ஆ ஆ ஆ
இந்த ஆதி பொண்ணை பார்த்தானே,
இந்த உள்ளோடைய
ஆ உள்ள பூரா எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
அந்த வெங்காய சாறு சேலையாச்சே சொல்யூஷன் மாதிரி ஒட்டிக்கிச்சு.
இவனுக்கு ஆசை வந்து போச்சு. ஆமா, ஆசை வந்து போச்சு.
ம்.
இவன் என்ன பண்ணா, கோயில் பக்கத்துல போட்டு அவர் ரெண்டு பேரும் பிறண்டாங்க. அவன் மேல ஆசைப்பட்டு இந்த பகமுனிவனும் அந்த ஆதியை ரெண்டு பேரும் ஒன்னாட ஒன்று சேர்ந்து காதலிச்சு அதுல பிறந்தவங்க தான் திருவள்ளுவர், கபிலர், அவன் இவன் இந்த அகத்தியர்,
அவருக்கு ஆ ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ ஆ
இந்த அந்த அம்மா இருக்காங்களே, இதெல்லாம் பூரா பேரும் பிறந்து அவங்க வழியா வந்தவங்க தான், கால் வழியா வந்தவங்க தான் படையாட்சி, ரெட்டி, கோம்பட்டி, செட்டி, இவங்கெல்லாம் அதன் கால் வழியா வந்தவங்க தான்.
ஆ ஆ ஆ சச்சி. ஆஹா.
அவங்க தனித்தனியாக பிரிச்சுனாங்க.
இப்ப ஜாதியை பிரிச்சுட்டாங்க.
ஆமா, அந்த வழியில வந்தவங்க தான்.
ஆனா அந்த வழியில வந்தவங்க தனித்தனியா பிரிச்சுட்டாங்க.
ஆதின்ற பொண்ணு வழியா வந்தவங்க தான் எல்லாமே நாமெல்லாம்.
ஆஹா.
ஆதினா பழைய காலத்துல இருந்து.
ஓ, தலை பரம்பரையா.
ஆமா, அப்பேற்பட்ட இந்த வயிற்றுக்காக எதனா பேச வந்திருக்கோம்.
ஆஹா. ஆ
எதை எப்படி பேசுறீங்க அப்படி பேசுறீங்கன்னு சொல்லி எங்களை இழிவா பேசக்கூடாது.
ஆமா.
தெரியுதா?
ஆ ஆ வணக்கம்.
ஆ சாமி, ஆ வணக்கம் தான். ஆ வணக்கம். வாடா போடன்னு பேசாதான்.
ஏய், என்னடா நான் ஒரு கவனா தெரியல.
மேவார்ப்பு மே மேவார்ப்பு கீவார்ப்பு மேவார்ப்பு கீவார்ப்புன்னு இருக்குது. மேவார்ப்பு கீவார்ப்புன்னு இருக்குது.
ஏய், என்னடா நாங்க என்ன வச்சுடா?
சாமி எதில் நீங்க வச்சு ஓ நத்தத்தையும் கிழி என் நத்தத்தையும் கீச்சு பாருதான்.
என்ன நத்தத்தை கிழிவான ஆனத்தூர கிழி.
ஆ கையில கீச்சு பாடுறா. ஓ நத்தத்தையும் என் நத்தத்தையும்.
ஓ ரத்த என்னடா ரத்த
ஆ சிரி சிரி சிரிக்கிறாங்க அம்மா சிரி கீச்சு பாடுறேன்னா.
ரத்தம் ரத்தம்.
ஆ ஓ நத்தமும் ஜெயிப்பதா இருக்கும், என் நத்தமும் ஜெயிப்பதா இருக்கும்.
சைப்பாவா செகப்பா.
ஆ ஆ சாமி ஆள் தெரியுதா?
ஆ என்னடா வீரானாச்சி
ஆ சாமி முத்தஞ்சிபுரம் தான் எங்க நாடு.
உங்க ஊரா?
ஆ முத்தஞ்சிபுரம்.
ஆஹா.
ஆ முத்தஞ்சிபுரம் தான்.
ஆ
நாங்கள் வந்து அஞ்சூறு தலைக்கட்டு தான்.
அஞ்சூறு தலை ஐநூறு
அஞ்சூறு அஞ்சூறு தலைக்கட்டு.
ஐநூறு தலைக்கட்டு, அஞ்சூறு
ஐநூறு ரூபாய்.
ஆ
இல்லடா, ஐநூறு.
ஏய், அவன்லாம் அப்படிதான் பேசுவானுவ. அப்புறம் கேட்டா நம்மளே அடிப்பானுவ.
ஆ சாமி தான் மின்னூறு அஞ்சூறு அப்படின்னு தான் பேசுவோம் நாங்கள் தான்.
ஆமா.
அஞ்சூறு தலைக்கட்டு தான்.
ஆ ஆ
ஆ அஞ்சூறு தலைக்கட்டும். ஆ சாமி அதெல்லாம் நாட்டாமக்காரன் நான் தான்.
இந்த ஐநூறு தலை கட்டி நீ தான்
வர்றப்பா
ஆ நாட்டாமக்காரன் தான்.
தலைவர்.
ஆட்டாமா
அதிகாரி
ஆ எட்டு மூலக்காரங்க தலைவன் நான் தான் தான்.
இந்த மேலக்காரங்க.
ஆ எட்டு மூலக்காரனுக்கு தலைவன் நான் தான் தான்.
ஏய்.
ஆ தலைமுறை தத்துவமா.
ஆ
ஆ சாமி ஒரு மாடு செத்துருச்சு.
மாடு செத்துடுது.
செத்து நிச்சான்,
ஏய் செத்துடுது.
அதான் அவர் மாடு படைச்சு வீட்டுல செத்து போச்சுன்னு வச்சுக்கோ.
செத்துச்சு.
ஆ ஆ
அதை நாளைக்கு காலையும் கட்டுறது, ஒரு நடுவில் ஒரு கழி விடுறது.
ஆ ஆ
அண்ணாண்ட நாலு பேர் நண்ட நாலு பேர் எட்டு மூலக்காரன் தான்.
ஆ
ஒரு ரூபா களை கூட வரமாட்டேன். பங்கு கறிக்கு தான் வருவனுவா.
ஆ ஏ தூக்கிட்டு வர மாட்டானுவ.
இப்ப கறி எங்களுக்கு கிடைக்க மாட்டேது தானே.
ஏன் ஏன் ஏன்
படாச்சு கப்பு டிஃபன் வச்சு கொண்டாந்து கொடுத்து பிள்ளைச்சீர்லையும் கார்லையும் கொண்டாந்து எனக்கு ஒரு கிழுவு உனக்கு ஒரு கிழுவு எனக்கு ஒரு கிழுவு கொடுன்னு கொடுத்து அது சாலை வச்சு நிற்கிறாங்க தான்.
கிலோ கிலோ
அதான் கிழுவு.
எங்களை மாதிரி கவுண்டர் எல்லாம் உங்ககிட்ட வந்து கார்ல வந்து டிஃபன்.
எங்களுக்கு கறிக்கு நாக்கு எடுத்து போகுது, கிடைக்க மாட்டுது, எலும்பு கூட கிடைக்க மாட்டுது.
ஏய், நம்மளை மட்டமா பேசுறான்.
அவன் என்ன பேசுறான்னு கேளு.
ஏய்.
ஆ
ஆ சாமியா, எப்படி சாமியா?
ஆ ஆ
ஆ ஆமா. ஆ சாமியா, எங்களை என்னன்னு கூப்பிடுறீங்க சாமி தான்?
ஆ ஆ டேய் வீரா, ஐநூறு பேர் தலைவர் நீ.
என்னன்னு கூப்பிடுறீங்க? ஆ ஆ பாருங்க. ஆ ஆ ஏ பறைய பறைய
டேய்,
பாரியா
என்ன? ஏ பறைய பறைய என்ன? பறையா சொன்னாங்க இருக்கா? பறைய மட்டும் போன கண்டா பல்ல காட்டி இருக்கிறீங்க. பறைய பறைய என்ன? பறைய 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 என்ன? பறையா சொன்னாங்க இருக்கீங்க. அந்த பறைய மட்டும் போன கண்டா பல்ல காட்டி இருக்கிறீங்க. ஐயா தொடக்கூடாதா சாமி, தீண்டக்கூடாதா? ஐயா தொட்டு விட்டாலா சாமி கெட்டு போகுமா?
கேளு கேளு.
ஏய், நாங்க வரோம் போறோம், தெரு வழியா வருவோம்.
ம்
அட சோக்க பக்கத்த பொண்ணு அப்படி கொஞ்சம் ஆசைப்படுவோம்.
ம் காலனிக்கார பொண்ணை பார்த்து ஆசைப்படுறீங்க சாமி.
ஆமா,
அச்சா அதே அதே மாதிரி சாமி எங்க பசங்க உங்க பொண்ணு மேல ஆசைப்பட்டுட்டா என்ன சாமி பண்ணுவீங்க?
கட்டி வச்சு அனுப்புவோம்.
கட்டி வச்சு பொண்ணு கொண்டு உட்காந்து
ஆ சரிங்களே தான். ஆ பல்ல கட்டி இழுக்கிறீங்க.
ஆ
அதோ போற போறா வீரம் போவா.
ஆ
ஆ நல்ல கரடா சூப்பரா பிகிலு.
ஆ பிசில் இல்ல, ஐயோ விசிலு.
பிகில் இல்ல விசிலு பிகர்ரா
ஆ அப்படின்றீங்க தான். ஆ சாமி ஆ சாமி எட்டு முளை கரணுக்குதா?
ஆ ம்
ஆ எட்டு பங்கு வைக்கிறது இந்த கறி.
ஆ ஆ
ஆ எட்டு பங்கு வைக்கிறதுதா.
பத்து
ஆ நான் நாட்டம் கரணுக்கு எனக்கு ஒரு பங்கு, எலும்பு இருக்கிற கத்திக்கு ஒரு பங்கு,
ஒன்று ரெண்டு
பங்கு பிரிக்கிறான் பாரு, கேளு பாருங்க.
ஆ சூரி கத்திக்கு ஒரு பங்கு.
மூணு.
ஆ என் பொண்டாட்டிக்கிறாதா வீராயி.
ஆ
ஆ ஓக்கணும் இருந்தாவா.
ஏய்
தங்கத்தை ஊக்குனார்.
ஆ அதான்டா.
என்ன வாக்குனாரு? என்ன சொல்லி போனா பரவாயில்ல பேசாம இருக்கிறோம்.
ஆ சாமி அவளுக்கு ஒரு பங்கு தான்.
ஆ ஆ
இத்தனை பங்கை நாங்கள் எடுத்துக்குவோம் தான்.
அப்புறம் என்ன மாதிரி தான் எட்டு பேர் எட்டு போறோம்.
என்ன என்ன இருக்குது எடுத்து போறோம்.
அப்புறம் ரெண்டு பங்கு போட்டு பிரிச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சுடுவோம் தான்.
ஆ அதான்டா சரி.
ஆ இப்படியே சாமி தான்.
ஒரிஜினல் நாட்டாமக்காரனா நீ?
ஆ ஏய் பொண்டாட்டி தான் எனக்கு தான்.
எத்தனை பொண்டாட்டியா?
ஏய் பொண்டாட்டி.
ஏய் ஏழு பொண்ணு ஏழு
என்னடா இது, ஏழு பொண்டாட்டிக்கும் பிள்ளைகளே இருக்குதா குடும்பம் பண்றானுங்களா?
ஆ சாமி நீ ஒரு அழிவு தானே.
ஆ
ஆ ஒரு கர்மாந்திர பூடு ஒரு பூடு கட்டில் தான்.
ஆ
ஆமாம் தானா.
ஆ
ஆ கொஞ்சம் படிக்கிறதா அங்கே இது கண்ணு.
குஞ்சு பாடின்றா, குறிஞ்சு பாடி.
குறிஞ்சிப்பாடி குறிஞ்சிப்பாடி
ஆ அந்த ஊரில் தான்டா.
ஆ
ஆ பரிபூரண ஒரு பொண்ணை கட்டி வந்தான்.
பருப்பு ஊறணுமா?
ஆ
ஆ
பரிபூர்ணம்.
ஆ பரிபூரண
ஆ பருப்பு ஊறணும்.
அந்த பொண்ணை கட்டி வந்தான்.
ஆ
ஆ கண்டு கறி திருட்டு சூத்து கொழுப்பு அஞ்சு போய் அவ புள்ள கட்டத்து ஓட்டியாதாவா.
இந்த கறியை தின்னு தின்னு கோழி பண்ணி போய் ஓட்டா.
ஆ ஓட்டி போட்டாதான்.
ஆ ஆ
அப்புறம் சாமி தான். எங்க இருக்கு இரட்டு?
இரவு போட்டு.
ஆ இரட்டு தான்.
ஆ இருட்ட.
ஆ இரட்டு காட்டு.
ஆ கல்யாணம் போட்டு.
ஆ அந்த ஊர்ல ஒரு ஒரு பொண்ணை கட்டி வந்தான்.
ஆ
அவ போய் விரிச்சாயிதான்.
அவ பேர் விஷாயா?
ஆ அவளை கட்டி வந்தான்.
ஆ ஆ
அவளும் இல்லை, அவளும் கிளப்பாச்சின்னு போட்டாதான்.
ஓகே, எல்லாம் இந்த கறி தின்ன வருஷமா.
ஆமாதான்.
ஆ ஆ
ஆ சாமி ஆ இடுப்பை வலிக்குதா ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா தான்.
ஏய், எங்கன்னா பண்ணு தூங்குவான் தானே வயசான காலத்துல.
அது இல்லைதா.
ஆ
படாச்சி மாடு பண்றது எனக்கு தொல்லை தாங்கத்தானா.
என்னடா என்னடா
என்னடா
ஆ ஒரு கொல்லையில ஒரு மாடு மேய்த்து.
ஒரு கொல்லையில நடுவில் மாடுங்க.
அவங்க கொல்லையில மாடு மேயுது.
ஆ நடுவுல மாடு மேய்த்துன்னு வச்சுக்க.
ஆ
ஒரு நாத்தங்கால மாடு இறங்கி போத்து.
ஆ
ஆ கம்யூனிட்டி நாயை ஓட்டு அப்பல.
ஏ கம்நாட்டி மாட்டுக்கார கம்நாட்டி
ஆ மாட்டுக்கார கம்யூனிட்டி அப்பல ஓட்டுன்னு சொல்றது இல்லதான்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ நீங்க வரீங்க.
ஆ
ஆ ஓத்தாளி மம்மாளி பாரு ஓக்க மாட்டை ஓடுற அப்படின்னு.
ஆ ஆமா தானே புத்தி
அடிச்சுக்கணும்.
ஆ சாமி எத்தனை மணி சாமி நான் ஏறி ஏறி இறங்குறது?
ஏன்னா நாளைக்கு ஒன்றும் மதிக்க மாட்டாங்களே.
ஆ வரலன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டேங்க நீங்க.
ஆ வாச்சாலும் ஒன்று பண்ணி வீரம் போவேன்.
ஆ வேற பரப்பை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க.
ஓ
ஆ ஒரு கூட சாமி ரெண்டு கூட நான் ஏறி இறங்குறது.
ஒரு வீட்டை போய் நின்று இருப்பேன் விடிக்காலமெல்லாம்.
ஆ சாமி அப்புறம் கோச்சிக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ
ஆ சாமி எட்டு முளைக்காரன் தான், எப்படி இருந்தாலும் சரிதான்.
ஆ ஆமா.
ஆ கொய்தா ஒத்திக்கிறாடா
யார் அவ?
ராஜா சிரிப்பாச்சு ஒருத்துதான்.
ஏய் ராஜேஸ்வரியா?
ராஜேஷ் ராஜேஷ் பன்னீர்.
ராஜேஸ்வரி
ஆ துருக்கா ஓடலாம் திருக்கோயிலூர்.
ஆமா துர்கா.
ஆ இடத்துல கட்டுறதா வந்து கொய்தால.
ஆ
ஆ புள்ள குட்டிலாம் இருக்குதுதான்.
ஆ புள்ள எடாத்துல கட்டின பொண்ணு தான் புள்ள குட்டி இருக்கு.
ஆ மருமகன் சம்பாதிச்சுட்டு இருந்தா. ஆமாந்தா.
ஆஹா.
ஆ ரெண்டு பசங்க இருக்கிறானு தான்.
ஐ
ஆ தொங்கனை பிடிக்க வெங்கலை பிடிக்க ஒருத்தர் இருக்கிறான்.
தொங்கனை கொடுக்க வெங்கனை கொடுக்க.
ஆ ரெண்டு பேர் தான்.
நேர பாடுறாப்பா
ஆ
பெரிய டப்பா இருக்குதா?
பெரிய டப்பா இல்லடா, பெரிய டிப்பா.
பெரியப்பா சீவரண்டா தமிழ் அப்படியே.
என்னடா எனக்கு மண்டை கொலை ஆயிடும் போது.
பெரிய டப்பா இப்படி இப்படி வளைக்கிறாங்களா? இப்படி இப்படி வளைக்கிறாங்களோ?
பெரிய டிப்பா.
ஆ டெம்பர் ஓட்டுது அது டெம்பர்.
சரிங்க.
அப்படி வளைக்கிறாங்களா? அதுதான் டெம்பரு.
ஆ சரிங்க.
ஆ ஆ சாமி ரெண்டு பொண்ணு தான்.
ஆ ஆஹா ஆஹா ஆ
ஆ நேற்று வந்தது மருமமா மருமம் வந்துதான். குள்ளப்பட்டிட்டு வந்து ஒரு பொங்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு கிலோ
ஆ மருமம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆ வீராய் வீராய் ஒரு கிலோ சீக்கனு, ஒரு கிலோ மாட்டனு, ஒரு கிலோ பிபி,
பிபியா நான் அவசரம் சொல்றேன்.
பீப்பினா அவன் சொல்றது ஒரு கிலோ என்னது சிக்கனு.
ஆ ஒரு கிலோ சீக்கனு, ஆ அதான் ஒரு கிலோ சீக்கனு, ஒரு கிலோ மாட்டனு, ஒரு கிலோ பிபி, ஆ மூணு கிலோ எத்தாந்து.
ஆஹா ஆ இன்னும் ஒரு கிலோ சுகர் வாங்குவேன் தானே.
ஏ சாமி தான் பேசா தரத வகுத்து கொட்டாத்துற என்கிட்ட.
ஏய் மேல் வரப்பணும் பாரு.
ஆ என்ன என் பூல் வரப்படா நீ மேல. ஆ சாமி வந்ததா ஆக்கி போட்டு தின்னாந்தான்.
ஆ
ஆ திருட்டு அவன் நொக்கு நொக்கு நோக்கிட்டு போட்டான். அதுல இருந்து அவன் மர்மம் மேலே இருக்கிறான் அவனா.
யார் உன் பொண்டாட்டியா?
ஆ அவன் வேற ஐயோ.
இப்போ பொண்ணு கட்டுற கூட அப்படிதான் கட்டுறானுவ.
ஆ மாமியாரை பார்த்து தான் பொண்ணு கட்டுறானுவா.
மாமியார் மைன் இருந்தா கட்டுறானுவ.
ஆ ஆ சாமி இன்னைக்கு ஒரு முடிவோட வந்திருக்கிறேன் தான்.
அவ என்ன பெருமை வச்சுருந்து கூப்பிடலோ. இன்னைக்கு முடிவு ஒண்ணு வாழ்ந்தா.
ஆ ஆ சாமி சந்திரசேகர் நைனா இருக்கிறானா, அவனுக்கு காலைல வேலைக்கு போறது தான்.
ஆ ஆ
பொங்கல் எல்லாம் நடு விட போறது.
நடு உடல நடுவு
பொங்கல் எல்லாம் நடுவு ஒரு
பொங்கல் எல்லாம் இருக்காங்களே.
நடுவு நட.
ஆ நட்டு நட்ட ஆ நடுவுல விட போனாங்க தான்.
ஆ விட்டுறதுக்கு அப்புறம். ஆ
ஆ பசங்க இருக்கு, சின்ன சின்ன பசங்களாம்.
ஆமா ரெண்டு பாரு.
ஆடு ஓட்டி பார்த்து மாடு ஓட்டி பார்த்து ஆ பெருமெல்லாம் அண்டை காய்க்கிறதுக்கு நாற்று பறிக்கிறதுக்கு இப்படியே போய் வேலை செய்யறதா ஒன்னே கால் ரூபாய் கொடுப்பான் தான் போயிட்டே இருக்கும்.
ஆ ஆஹா சரியா பேங்க்ல கொடுக்க மாட்டான் சொல்றவனுக்கு.
ஆ ஒரு பொண்ணு வயசுக்கு வந்து அது உட்கார வைக்கணும் அப்படின்னு போய் ஆயிரம் ரூபாய் கட்டக்கா மூவாயிரம் ரூபாய் எழுதிக்கணும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பான் தான்.
ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஏய்
என்ன பண்ண
ஆ இப்படியே கொடுப்பாங்க.
ஆ
கேவரு களத்துக்கு போனாக்கா மின்ன ஒருத்த பதிரு அது கறிக்கால தான் அளந்து கொடுப்பான் தான்.
ஆ ஆ ஒரு கிலோ நெல் அளந்து கொடுக்குறது இல்லை, காற்றுல ஒரு பதில் அனுப்பு.
கொடுக்க மாட்டேன் தான். ஆ இன்னைக்கு ஒரு நிர்வாணம் கட்டி வச்சுக்கிறோம் தான். இன்னைக்கு ஒரு நிர்வாணம் தான்.
இன்னைக்கு முடிவு ஏய் ஏய்
ஆடா நேரா
சத்தியமா ஒரு நிர்வாணம்.
நிருமா நிருமானம் இல்லடா.
தீர்மானம் இல்லடா. இன்னைக்கு ஒரு தீர்மானம் ஞாடி.
ஆ அதான் அதான் சொல்லிட்டு பார்த்தா படஞ்சு விட்டு போலியா நீ?
என்னடா ஒரிஜினல் நாட்டாமாரி கூச்சா வச்சுக்குள்ள.
ஆ பார்த்தேன் உம்மால வாங்கிறதுக்கா நீங்க நாட்டாம காட்டுரு. சரி சாமி தான் இன்னைக்கு கட்டம் போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ இன்னைக்கு ஏதோ தண்டாவில போட்டு எதனா விளம்பரம்.
சாமி தான் இன்னைக்கு வேலைக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னா
ஆ
என்னடா டேய்?
இல்ல இல்ல இன்னைக்கு குடான்
ஆ புடானு சடோனு சடோனு
அது இல்லடா. ஆ சாமி முச்சந்தி வர அந்த நைனாருக்கு வேலைக்கு போகக்கூடாது.
போற ஏரியா கட்டுறான் இன்னைக்கு.
ஆ ஏரிக்கார மூலையில் இருக்கலாம் செல்லத்தா.
ஏரிக்கார மாதிரி மேல.
ஆ செல்லத்தா வணக்கம் சாமி.
ஆ ஆ
ஆ வள்ளிமை தேவானா.
வள்ளி வள்ளி தெய்வானை.
ஆ அதான்டா அவளை சோடிச்சு ஊர் மேலே விட்டு.
ஆ ஆ காய்ச்ச மறைக்கிறதுக்கா
டேய் ஊருவா வீதி உலா காட்சி.
ஏ இப்போ போச்சுதா.
இந்த இந்த அம்மா.
ஏ இப்போ போச்சா.
ஆமா வீதி விழா காட்சி.
அது மாதிரி விடுறதுதான். ஆ ரெண்டு ராத்திரி கூத்து வைக்கலாம்னு இருக்கிறேன்.
ஆஹா ஆ
ஆ கூழ் ஊற்றி கொடி கட்டி கொடி கட்டி கூழ் ஊற்றத்தான் கூழ் ஊற்றி கொடி கட்டுறதான்.
கொடி கட்டி தானே அங்கே கூ ஊற்றுவோம்.
ஆ அதான்டா.
ஆ
ஆ அது மாதிரி நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது யாரும் தண்டாரை போட்டு ஆ ஸ்ட்ரைக்கு போட்டு
ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் பண்ணிட்டீங்க. இப்போ அங்கே கம்பத்துக்கு வேலைக்கு போகிறது இல்லை.
ஆ போகிறதுல எட்டு நாளாக வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தனுக்கு தண்டாரை போடுறது தான்.
அதெல்லாம் சரி.
ஆ சாமி ஆ மோளம் அடிக்க போகிறது தான்.
ஆ ஆ
ஆ இருக்கப்பட்டவங்க குவாட்டர் வாங்கி தருவாங்க மோளம் அடிக்கிறது.
கொஞ்சம் வசதியானவங்க.
வசதியானவங்க குவாட்டர் வாங்கி தருவாங்க மோளம் அடிக்கிறது.
ஏய் சரக்கு சாப்பிட்ற வீரா
அது எந்த
ஆ ஆ
நல்லா அடிங்கடா. ஆ
அது பரவாயில்ல ராஜேந்திரா.
ஆ சாமி ஏழ்மைப்பட்டவங்க சேர்த்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ.
ஆ
அவ குவாட்டர் வாங்கி தர மாட்டாங்க, ஒன்று வாங்கி தர மாட்டாங்க.
இருக்குது ஏழு மணி சாப்பிடா,
அது எப்படி அது?
ஆ ஆ சாமி மோளம் அடிச்சு காய்ச்சி வாங்கி கல்புரம் வாங்கணும், தேங்காய் கற்பூரம் வாங்கணும், பூ மாலை அமுத்தணும், செல்லியம்மனுக்கு கூழ் ஊற்றி கொடி கட்டணும்.
இருக்கிறது ஒன்று வாங்கிட்டு போங்கடா. ஆ ஆ நீங்க செல்லியம்மனுக்கு கூழ் ஊற்றணும். ஆ ஆ
ஆ சாமி அவளை ஊர் மேலே விடணும்.
ஆ ஆ ஆ என்ன சாமான் வச்சு ஆட போறீங்க?
ஆ கூத்து சாமி ஆ கூத்து வைக்கணும். ஆ தெமங்கந்திர கன்னி மாதிரி நாடக சப்பா இருக்குதான்.
கண் ஆ
ஆ பழுத்தம்படி யாரும் வைக்கலான்னு பார்த்தேன்.
பைத்தாம்படி
ஆ பழுத்தம்படி சீர்வாச்சன் ராயரு அவங்கள வைக்கலான்னு கேட்டாக்கா அவங்க ஏழு லட்சம் ஒரு ரூபாய் கேட்குறாங்க தான்.
சீனிவாசன் ராயரு. ஆ
டேய் ஏன்
ஏன் மூர்த்தியா?
ஆ அது காய்ச்சி இல்லை நம்மக்கிட்ட.
ஆ
காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் வரி தான் சேர்க்கணும்.
ஆமா அம்மால ஊர் மேலே விட்டு சம்பாதிக்கணும்.
நம்மக்கிட்ட காய்ச்சி கிடையாது. அவன் ஊருக்கால உடம்பு தான்.
ஆ ஆ
ஆ சாமி மூளை அடிக்க தெரியுமா தான் உனக்கு?
ஆ
ஏய் நானா ஓஞ்சாச்சா நானே
ஆ என்னடா பார்க்கும்போதே தெரியலடா நீ மாட்டுக்கறி தின்ற புண்டா நீ மூஞ்ச பார்க்கும்போதே தெரியல. புண்ணாத்தா நீ அடிப்பா அடிக்க மாட்டேன் திறக்கு.
அது பணம் வருது.
இதடா
தலைவரா அதை மாதிரி தட்டு.
அதான்
ஏய்
அதான்டா பையா.
அதான்டா.
ஆ ஒழுங்கா அடிக்கணும். அடிக்கணும்னு வச்சுக்க காய்ச்சி காய்ச்சி வாங்கி தர மாட்டேன்.
ஏய் நான் கவண்டன் யாருமே இல்லையே.
ஆ
ஏன்னா அதிகமா பேசுறாங்க உங்க ஊர்ல.
ஆ என்ன இது மோளம் இது?
என்னடா முட்டையில ஊற
ஆ என்ன மோளம் இது?
சாமிதான்
போட்டு எடுத்துருந்தாங்களா?
தண்ணியில் துவைச்சு அடிச்சா தான் நல்லா சாமி. ஏ அருமான மாலை மாட்டேங்குது.
கண்டிப்பா கலகலன்னு
ஐயா அந்த கடையை வச்சுக்கிறான், அந்த போல ஆறு கொஞ்சம் மாலை வச்சுக்கிறான் அந்த கடை. ஆ ஆ சாமிதா
ஏய் என்ன மோளம்?
நாளைக்கு
என்ன மோளம் இது? ஏய் பாக்குறது என்ன மோளம்?
சாமி
இது யாருக்கு?
இல்ல ஆ
ஆ அப்புறம் தான் அப்புறம் தான் அதெல்லாம் பொண்டாட்டி வந்த பிறகு சாப்பு சாப்பு அதை தம்பி.
ஆ ஆ
ஆ நான் சொன்னது என்ன நாக்கா?
என்ன நாக்கும்
ஆ அந்த தெரு புள்ளத்தாச்சுலாம், அந்த தெரு புள்ளத்தாச்சுலாம்.
ஏய் அந்த தெரு பொண்ணு இந்த தெரு
அந்த தெருவு புள்ள ஜாதிங்களுக்கும் இந்த தெருவு புள்ள ஜாதிங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், ஆமா ஆமா ஆத்து பக்கம் போயிருப்பாங்க.
ஆ வந்தா சொல்லுங்கதான். ஆ எங்க வெளியே போயிருப்பாங்க தான். ஆ வேற சொன்னது என்ன நாக்கா?
ஆ என்ன நாக்காவா?
ஆ என்ன
ஆ என்ன
என்னடா
ஏன்டா இதெல்லாம் சட்னி காப்பரா பண்ணி அவுத்து போட்டு என்ன சித்தால வேலைக்கு போறதாண்டா?
ஏ அவனா விட்றான்? ஆ விடமாட்டானு தான்.
ஆனால் தொழில் செய்து ஆகணும்.
ஆ செய்யும் தொழிலே தெரியும் தான்.
ஆமாம் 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 நீ செய்தால் தான் ஒப்பம் உன் மாமன் வச்சு செய்கிறான் இப்போ ரஜினி.
அப்பன் தொழில அவனது புள்ள. அச்சோ என்னத்தா இந்த தம்பி தான் எப்படிதான் சத்தா கொண்டதா. ஆ சாமியா ஆ யாரா இருந்தாலும் சத்தம் கூழ் ஊத்து கொடி கட்டணும்.
ஆ ஆ ஆமாம் ஆ
ஆத்தாளுக்கு ஆ செல்லத்தாளுக்கு கூழ் ஊத்து போறோம்.
ஆ ஆ
அவங்க அவங்க வரி கொடுக்கணும்.
வாரந்தோறும் போன வருஷத்துக்கா.
சந்திரசேகரன் ஐநாறு வீட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாது. அப்படி போனோம் தண்ணி பிடிக்க வரக்கூடாது.
ஆ
வீட்டுக்கு வீடு நெருப்பு எடுக்கக்கூடாது.
ஹை
குழம்பு வாங்கக்கூடாது.
பைம்பா
குழம்புடா
குழம்பு குழம்புடா.
சாதி விட்டு நீக்கி வச்சிருவோம்.
ஹை ஆ
தண்ணி பிடிக்க வரக்கூடாது. ஆ அடுப்பு நெருப்பு எடுக்க வரக்கூடாது.
ஆ
குழம்பு வாங்க வரக்கூடாது.
ஆ ஆ
துணி எடுக்க வரக்கூடாது. இப்படி சட்டம் போட்டுருவோம் சாமி.
ஓஹோ. இன்னைக்கு திருவிழா கூழு செல்லியம்மனுக்கு கூழ் ஊற்று பாருங்க.
ஆ கும்பம் ஜோடிச்சு வச்சுக்கிறோம்டா.
ஐ கரகமான ரெடியா இருக்குது.
ஏய்
ஆ என் பொண்டாட்டி பத்தினி தானா?
ஹை,
பத்தினி டைம் பேல சாமி வருதா?
இப்ப பம்பா கொடுக்காங்க. என்ன ஊர்ல அமைச்சிருக்கீங்க?
ஆ இங்க ஒருத்தர் இருக்கிறான் தான்.
ஒரு மச்சான் இருப்பான் அந்த பையனா?
ஆ ஏ மூணு பேர் நிறைய பேர் இருக்காங்க தாங்க பம்பக்காரனுவா.
ஆ
அண்ணா இந்தா போறானுதா சுரேஷ்.
ஆ தெரியும். ஆ காசி ஒரு ஆளு.
ஆ சுரேஷ் மாமா சரி வரதாய்.
ஹாய், காசி பம்பக்காரர் இருக்காரு.
ஆ காய்ச்சல் வந்தா வேப்பங்கத்து காயத்துக்குள்ள காய்ச்சி வாங்கி போட வந்தாமா.
கர்ண மோச நாடகம் கற்று கொடுத்து போனவன் காசி தானே பேரு.
ஆ அதனாலதான் கல்பூர் வாங்குறதுக்கு அவங்க அவங்க காய்ச்சி வச்சுக்க பூ மாலைக்கு காய்ச்சலாம் அமுத்துறோம்.
ஆ ஒன்று ரெண்டு போடுமா?
பொண்டாட்டி கூப்பிடணும் சரிதா?
ஆ ஆமாம்.
ஆ வேலைக்கு யாரும் போகக்கூடாது. சின்ன பிள்ளையிலேருந்து ஆ வேலைக்கு.
ஒன்று கொண்டா நமக்கு அந்த தோல் நமக்கு வந்துடும் போகுது.
ஆ சாமியா பொண்டாட்டி கூப்பிடணும் தான்.
ஆ ஆமாம்,
பொண்டாட்டி வைதா மூளை வேணும் தப்பா.
வச்சு வச்சுட்டு போங்கடாப்பா.
தடி அங்கதா, தடி அங்கதா.
கஞ்சி கஞ்சி தாங்க.
ஏய் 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 முத மாதிரி வாங்குடா. ஏய் ஐயா என்ன ஒன்றும் இல்லை ஐயா, காசுல உரியும் போகுது.
ஆ இதை காதுனா உருவுதா.
வாங்க டைம் டேய் டைம்டா
என்ன எங்களுக்கு பத்து ரூபா கொடுக்குறா நாட்டாம கையில தெரிய கட்டா கையில எங்களுக்கு அம்மா கந்து காசு வைக்கிறதுல.
நான் இல்லை இருபத்தி எட்டாயிரம் நான் தான் என்றாள்.
ஆகிற பண்ணிப்பா.
தல தல.
ஐயா விட்டா ஏ முளைத்தவனே, ஐயா விட்டா ஏ முளைத்தவனே, விளைவாகி கழிந்தவனே, மலனைய கழிந்தவனே, முதலவனே. ஐயா நீ சத்தாகி நிறைந்தவனைய, கல்தோணில் நிறைந்தவனைய, சகடனைய உதைத்தவனை உடனன் பணியே. ஐயா நத்தே மான் நகராண்ட சத்தாதி கிரியனு பத்தெட்டு பதினெட்டாம் ஆள்போ எனக்கு பாச வினைய ஓட்டப்பா பத்திர கோட்டராஜ வேலன் பாட்டப்பா கவனியும் கட்டப்பா பெருமாள். அனந்த சோபாய் பண்ணத்தக்கதாக கண்டபாக்கம் கிராமத்திலே திருக்கோள் கந்தனுடையான அம்மனுடைய அருளை பெற்ற ஆறுயிர் அன்னார் அவர்கள்
ஆ
ஆறு மணி முருகன்
முருகப்பெருமானுடைய கொலை பெயரை கொண்ட ஆறுமுகம் ஐயா அவர்கள் இதோ தென்மங்கலம் முருகனுக்காக அன்பளிப்பாக கொடுக்கிற ரூபா இருபது சுபேதியம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அன்னவர் மனமார்ந்த அறிஞ்சு உரித்தாக வணக்கம் பல.
ஆ
மேற்படி கணவர்கள் பற்றி தக்கதாக கண்டபாக்கம் கிராமத்திலே ஜெயபால் அன்னார் அவர்கள் இதோ எனக்காக அன்பளிப்பாக கொடுக்கிற ரூபா பத்து சுபேதியம்.
ஜெயபால் கண்டமகன் ஜெயபால் ஆ ஆ
ஏந்தா வாழாடிக்கணும் தான் க கற்பூரம் வாங்கணும், மாலை வாங்கணும்.
ஆமா.
ஆ
ஏய், ஊரு தெரு தெருவா வசூல் பண்ற போடா.
எங்க வீட்டுல வீராய கூட்டு விட்டு போந்தா, அது தட்டி விட்டுதான் போனோம். அவளை போய் கூட்டு வாங்கந்தா.
சரிமா கும்பமெல்லாம் சோடிச்சிட்டீங்களா?
ஆ சோடிச்சு வச்சுக்கிறோம் தானா. ஆ எம்பளிக்க மலை மாதிரி இருப்பாதா அவனா?
அடாடா, உன் பொண்டாட்டியா?
ஆ
எலுமிச்சை பழம் மாதிரியா?
ஆ
எம்பளிக்க மலை மாதிரி இருப்பாதா?
ஏய், எம்பிளிச்சல் ராத்தா என்ன மாட்டுக்காரன் சண்டை பண்ணி மோகன் சொல்ற மாதிரி சொல்லி எம்பிச்ச மணி எம்பிச்ச.
எமுச்ச பழமாங்க, எமுச்ச பழமா.
ஆ எடுதா அவளை கூட்டாந்து விட்டுட்டு அப்புறம் போகுந்தா.
ஆ ஆமா. ஆ
ஆ எத்தனை வாடா வாடா வாடா.
போ போ போ.
அடியா வீராய்,
ஏ வீராய்,
அடியா வீராய்.
என்னடா?